ஆ இப்போ கேட்குதுங்களா? ஏதோ சின்ன தகராறு பண்ணுது. ம்.
கேக்குதுங்க ஐயா. கிளீனா கேக்குதுங்க ஐயா.
ஆ, அது அப்பப்போ சின்ன சின்ன வேலை ஏதோ பண்ணுது. ம். ஆ. நாம் தொடங்கிய அதாவது மனிதனுக்கு ஆ, ஆ, நாம் ஆ, முப்பதாவது பக்கத்து முப்பதாவது பாடம் நூற்றி எண்பத்தி மூணாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, முப்பதாவது பாடம் நூற்றி எண்பத்தி மூணாவது பக்கத்தில் மனிதனுடைய நாக்கு.
இங்க வச்சிருக்கேங்க ஐயா. ம்.
இப்போ நம்ம நாக்கு இருக்கு இல்லையா, நமக்கு நாக்கு இருக்கு. அதனால ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஆ, ஜீரண சக்தி வந்து வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஜீரண நீர். அது ஜீரண நீருங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடிய விஷ நீர். ஆஹ் உணவுப் பொருளை எரிச்சு அது வந்து விஷமா மாற்றி வெளியேற்றும். அதாவது நம் உடம்புக்குள்ள தள்ளக்கூடிய உடம்புக்குள்ள தள்ளக்கூடிய எல்லா உணவையும் இந்த உள்ளே இருக்கிற ஜீரண நீர், அது கொடிய விஷ நீர், அது வந்து அந்த பொருளை கரைச்சு அது மலமா வெளியேற்றலின்னு வச்சுக்கோங்க, அந்த விலங்கு செத்து போயிடும். அதாவது அஹ், விலங்கோ மனி விலங்கோ மனிதனோ யாரோ இருக்கட்டும், விலங்கா இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு பொருளை உள்ளே அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, அது ஜீரணமாகணும்.
சரிங்க ஐயா. ம்.
ஜீரணமாகலைன்னா அது இறந்துருவான் அவன்.
ம். ஆ.
அது ஏன்னா ஜீரணமாகி அது சிறுநீர் மூலமாகவோ மலத்தின் மூலமாக வெளியேற்றப்படணும்.
சரிங்க ஐயா.
அப்படி வெளியேற்றப்படலைன்னா அந்த விலங்கு அல்ல அந்த மனிதன் இறந்துருவான். ஒரு விலங்கு ஒரு பொருளை சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க, அது சாப்பிடுது, அது இரைப்பைக்கு போய் சரியான செரிமானமாகி அது மலமாக அந்த விஷமாக சிறுநீர் மூலமாகவோ மலத்தின் மூலமாக வெளியேற்றப்பட வேண்டும். அப்படி ஏற்றப்படலைன்னா அந்த விஷம் உள்ளேயே தங்கி விஷமா மாறி அந்த விலங்கை கொன்றுவிடும். அப்படித்தான் மனிதனையும் கொல்லுது. முதலைகள் தங்களது நாக்கை அசைக்க முடியாது. முதலை உலகத்திலேயே பார்த்து இந்த முதலை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. முதலை பார்த்தீங்கன்னா அது நாக்கை அசையவே அசையாது. அதனுடைய தாடை மேல் தாடை மட்டும் அசையும். அதில் பார்த்தா கூரிய பல்லு இருக்கும். எதுவும் அரைக்கிறக்கோ எதுவுமே கிடையாது. அதுக்கு அரைக்கிற மாதிரி சிங்கம் மாதிரி கட்டிக்கிறதோ, ஆஹ் மற்ற பறவைகள் மாதிரி இந்த சிங்கம் மாதிரி கடிச்சு சாப்பிட்றதோ, மனிதர் மாதிரி மென்று சாப்பிட்றதோ, மாடு மாதிரி அரைச்சி சாப்பிட்றதெல்லாம் அந்த முதலைக்கு கிடையாது. ஆஹ் முதலைகள் தங்களது நாக்கை அசைக்க முடியாது. அவற்றால் உணவினை மெ மென்று சாப்பிட முடியாது. முதலைகள் தன்னுடைய உணவை மென்று சாப்பிட முடியாது. சொல்றாங்க இல்லையா, முதலை வாயில போட்டா அப்படியே முழுங்கிருன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் அது. அது இயற்கையாகவே அது அப்படி இருக்கு. அதாவது அப்படியே முழுங்கிரும்.
ம்.
என்ன பண்ணும்?
அப்படியே முழுங்கிடுங்க ஐயா.
ஆனால் அதன் குடலில் சுரக்கும். சரி, அப்படியே முழுங்கிரும்.
ஆஹ் முழுங்கி முழுங்கிரும். அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த கடுமையான விஷ நீரானது, அதுதான் முக்கியம். செரிமான திரவம் ஒரு இரும்பு தகட்டை கூட கரைத்து விடும். அவ்வளவு கடூர விஷம் முடியாது. எது முழு ஆஹ் ஆஹ் இந்த கொடூர இரும்பு தகட்டை எப்படி அமிலத்தில் ஒரு தகடு போட்டால் கரைஞ்சி அப்படியே போயிருமோ, அதே மாதிரி அந்த அந்த விலங்குக்கு இருக்கிற ஜீரண நீர் அப்படியே தகட்டை வீசினா கூட கரைச்சி வெளியேற்றிரும்.
ஆ, பாத்தீங்களா?
ஆமா, இதுதான். அதைத்தான் அப்புறம் சொல்றாரு. கடந்த அறுபது ஆண்டுகளாக அது ஒரு மணி இந்த பிரகலாத ஜானின்னு ஒருத்தர், பிரகலாத ஜானின்னு ஒரு ஒரு ஐம்பது ஆண்டுகளாக உணவு பழக்கம் இல்லாமல் இருந்திருக்காரு. அவரை பற்றி அந்த புத்தகத்துல வந்திருக்கு. அது வந்து ஒரு புத்தகத்துல வந்து ஒரு இந்த பிரகலாத் ஜானி பற்றி வந்தது. ஹீரரத்ன மணி, சூரியன் ஆற்றலை சாப்பிடுகின்ற மனிதன், இப்படிலாம் இருக்கு. இது எதுக்கு இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, கடந்த அறுபது ஆண்டுகளாக உணவு தண்ணீர் இன்றி அபூர்வ மனிதர் ஒருவர் வாழ்ந்து வருகிறார். அவர் வயது எழுபத்தெட்டு வயதோடு அவருடைய பெயர் பிரகலாத் ஜானி. குஜராத் மாநிலம் காந்தி நகர் அருகில் உள்ள சாரதா கிராமத்தைச் சேர்ந்தவர். இத்தனை ஆண்டுகள் தண்ணீர் அருந்தாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் ஜானி மருத்துவ உலகில் ஒரு கவனத்தை ஈர்த்து வருகிறார். தற்போது அமெரிக்காவில் விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் நாசா பார்வையும் இவர் மேல் திரும்பியுள்ளது. அகமதாபாத் மருத்துவமனையில் பலத்த பாதுகாப்பு இடையே ஜானி தீவிர மருத்துவ பத தீவிர மருத்துவ மருத்துவ பரிசோதனைக்கு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார். அமெரிக்க டாக்டர்களிடம் அவரை பரிசோதித்து இருக்கிறார்கள். இந்த சோதனை மூலம் உணவு தண்ணீர் இன்றி வாழும் நுட்பத்தை புரிந்து கொண்டால் விண்வெளி ஆராய்ச்சிக்கு நிச்சயம் பயன்படும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதை பார்த்தீங்கன்னா விலங்கு வந்து ஒரு ஆஹ், அது வந்து விலங்கு வந்து அவ்வளவு கடுமையான கொடுமையான அஹ், அஹ், அந்த எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே உணவு சாப்பிட்டோம்னா உள்ளே தங்கி பல வகை நோய்கள் ஏற்பட்டு மனிதன் இறந்து போகிறான். ஆனால் விலங்கு பாருங்க, எதை சாப்பிட்டாலும் உடனே செரிக்கிற அளவுக்கு அதுக்கு ஆற்றல் இருக்கு. அப்ப விலங்குகளுக்கு விலங்குகளுக்கு இருக்கிற கொடு கொடுமையான ரசாயனத்தன்மை, இந்த செரிமானத்தன்மை மண் மனிதனுக்கு கிடையாது. அது அப்படியே முழுங்கு, சேத்தோடு அப்படியே முழுங்கு. ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னா அப்படியே கவ்வி அஹ் மெல்லாம மெ- மெ- மெல்லாம அப்படியே முழுங்கிரு, சேரோடு முழுங்கிரு. ஆனா அதையே கூட செரிக்கிற அளவுக்கு அதுக்கு கொடுமையான நச்சு, அதை கூட அது செரிக்கிற அளவுக்கு அந்த முதலைக்கு கடுமையான அந்த சுரப்பை நீர் இருக்கு. அந்த விலங்குகளுக்கு அவ்வளோ கடுமையான, அது முதலைக்கு தான் இருக்கிறதுலே உலகத்திலே பவர்ஃபுல்லான அந்த கடுமையான ஜீரண நீர். இப்போ நைட்ரிக் ஆசிட் மாதிரி சொல்லுவாங்க, ராஜ திரவம்னு சொல்லுவாங்க. எதை போட்டாலும் கரைச்சிடும். தங்கத்தை விட தங்கத்தை மட்டும் விட்டுட்டு மட்டும் எதை போட்டாலும் கரைச்சி எடுத்துடும். அந்த மாதிரி கொடூர ந- தன்மையுடைய முதலை தான் தன்னுடைய வயிற்றுல அவ்வளோ கொடூர விஷம் வச்சிருக்குது. அது வந்து இயற்கை இயற்கை அது கொடுத்துருக்குது. இப்போ மனிதன் பார்த்தீங்கன்னா அதே அந்த ஜீரண நீர் அந்த வேலை செய்யலைன்னா அந்த முதலை இறந்துரும். அந்த உள்ள போய் அந்த செரிமானமாகி மலத்தின் வழியாக கரைச்சி வெளியே எடுக்கலைன்னா அந்த உணவே உள்ள தங்கி அந்த முதலை கொண்டு ஓடும். அதனால தான் இயற்கை என்ன பண்ணுது, தெளிவாக எல்லா விலங்குகளுமே சாப்பிட்ட உணவை வெளியேற்றிடும்.
எல்லா விலங்குகளுமே கடுமையான விஷத்தை சாப்பிட்டுச்சு. உண்மையாலுமே எல்லா உணவுகளும் விஷத்தை தான் சாப்பிடுது. பேர் அதுக்கு உணவுன்னு பேர். விஷத்தை சாப்பிடும் பொழுது செரிமானமாகி அது கரைச்சி மலத்தின் வழியாகவோ சிறுநீர் வழியாக வெளியேறும். இது வந்து மனிதனுக்கும் மனிதனுக்கும் அப்படித்தான், விலங்குகளுக்கும் அப்படித்தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரகலாத ஜானின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் வந்து எண்பது வயது தக்கவர். அவர் வந்து அஹ், கடந்த ஐம்பது வருஷம் உணவு பழக்கம் இல்லாதவர். அப்படின்னா அவர் ஜீர நீர் என்னாச்சு? அவர் பசித்தாகம் என்னாச்சு? அதே மாதிரி தான் இந்த ஹீரரத்னமணி அவர் பசித்தாகத்தை கட்டுப்படுத்திட்டார். மனிதனால் பசித்தாகத்தை கட்டுப்படுத்த முடியும், விலங்கினால் பசித்தாகத்தை கட்டுப்படுத்த முடியாது. விலங்குகளுக்கும் ஜீரநீர் இருக்கிறது, மனிதனுக்கும் ஜீரநீர் இருக்கிறது. மனிதன் ஜீரநீர் நிறுத்திட்டான், அவன் இயற்கை சக்தி வாழ்றான். அவனுக்கு வந்து சமாதி நிலை தான் வருமே தவிர அவனுக்கு சாவு நிலை வராது. விலங்குகளுக்கு ஜீரநீர் சுரக்குது. ஜீரநீர் சுரக்குது. ஏன் சுரக்குதுன்னா சாப்பிட்ட பொருள் கரைஞ்சி வெளியே போகும். இல்லைன்னா அந்த விலங்கு செத்து போயிடும். அதாவது ஒரு பொருள் ஜீரணமாக உள்ளே தங்குச்சுன்னா விஷமா மாதிரி ஆளை கொண்டு போடும். அது விலங்கா இருந்தாலும் அவன் அப்படித்தான், மனிதனா இருந்தால் அப்படித்தான். இதுதான் நான் சொல்ல வர்றேன். என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க.
ஐயா, மலைப்பாம்பு கூட அப்படியே ப- பன்னி அந்த மாரி நாயெல்லாம் முழுங்குது இல்லைங்க ஐயா?
ஆமா ஆமா.
அதுக்கும் ஜீரண ஜீரண நீர் சுரந்துதான் அது ஜீரணம் ஆகுதுங்களா ஐயா?
ஆமா, கொடுமையான ஜீரநீர் அப்படியே அப்படியே கிடக்கும். அது முழுமையா ஜீரணமாகி அது உடலை விட்டு முழுமையா நீங்கினா தான் அது அசைந்தே போகும். இல்லாட்டினா அப்படியே செத்த பாம்பு மாதிரி அப்படியே கிடக்கும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. முழுங்கிட்டு அப்படியே படுத்துன்னு இருக்கும்.
அந்த ஆ, ஆமா. ஆ, அது அதுக்கு வீட்டையும் ஆட முடியாது. உடம்பு நச்சுத்தன்மையா மாறிடும்.
ம்.
மயக்கமா மயக்கமாயிரும். நச்சுத்தன்மையா மாறி மயக்கமா மயக்கம் போட்டுரும். எல்லா விலங்குகளுமே உணவு சாப்பிட்டு ஆ, மயக்கம் போயிட்டுரும்.
மயக்கமாயிடும்.
அதாவது மனிதன் கூட சொல்லுவாங்க, சாப்பிட்ட மயக்கம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா விலங்குகளுமே சாப்பிட்டுச்சுன்னா மயக்கமாயிரும். இதுதான் விஷயமே. அப்போ உணவு விஷங்கிறது யாரும் புரிஞ்சிக்கல.
ம். சரிங்க ஐயா.
ஏப்பா மயக்கமாகறான், சோம்பேறி ஆகுறான். சாப்பிட்டதுக்கு சோம்பேறித்தனம். சாப்பிட்ட உடனே மூளைக்கு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்ட உடனே மூளை வேலை செய்யாது. சாப்பிட்ட உடனே கணையங்கள் எதுவுமே வேலை செய்யாது. எல்லாம் சோர்வாயிரும் எல்லாமே.
ஆ, சோர்வடைஞ்சிருங்க ஐயா.
ஆஹ் இரைப்பையை மட்டும் வேலை செஞ்சு அந்த இரைப்பையில் இருக்கிறது பூரா அது மலத்தின் வழியாக வெளியேறாத வரைக்கும் மனிதனுக்கு சுறுசுறுப்பு வராது. அதே போலத்தான் விலங்குகளுக்கும் சாப்பிட்டு சாப்பிட்ட உணவு முழுமையா நீங்கினா தான் அது சுறுசுறுப்பாகும். அடுத்த இறைக்கு அது போகும். ஆனா மனிதன் அப்படி இல்லை. சாப்பிட்டது வெளியே ஏறினாலும் சரி, வெளியே ஏறாலும் சரி, தின்னுட்டே இருக்கிறது இவனோட வேலை. இவன் ஒரு விபச்சார முண்டம், அதனால தின்னுட்டே இருக்கிறான். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஐயா, நெறைய பேர் சொல்லுவாங்க இல்லங்க ஐயா, இது சாப்பிட்டுட்டா என்னால வேல செய்ய முடியாது.
ம்
நானு வே வேலைய முடிச்சுட்டு சாப்பிடுறேன்னு சொல்லுவாங்க ஐயா நெறைய பேரு.
ம்.
இல்லன்னா ஒரு சிலரு ஆ.
சரிதான், அதான் அதான் சரி. சரிதான் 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 சரிதான். ஆ.
சரிதான், புரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான். ஆக அந்த அது அது- அதுதான் அதில் அர்த்தமே. அப்போ உணவு என்பது தேவையற்றதுங்கிறத விஷயமே. உ- விலங்குகளுக்கு கூட அந்த உணவு இடைவெளி இருக்கிறது. மனிதனுக்கு மட்டும் இந்த மானங்கெட்ட மனிதனுக்கு தான் இந்த மனத்தினால் ஆனவன், இந்த தீய மனத்தினால் ஆனவன், அனுபவிக்கின்ற மனத்தால் ஆனவன். அனுப மனிதனுக்கு வந்து அனுபவிக்கின்ற மனம் இருக்குது, தீய மனம் இருக்குது. விலங்குகளுக்கு அனுபவிக்கின்ற மனமோ அஹ், தீய மனமோ கிடையாது. அவ்வளவுதான். இதுல என்ன புரிஞ்சுக்கிறீங்க நடராஜ்? விலங்குகளுக்கு மனிதனுக்கு என்ன வித்தியாசம்?
ஐயா, ஆனா விலங்குகள்லாம் பாத்தீங்கன்னாங்க ஐயா, ஆ அ- அது அம், இந்த இந்த பா மாடு அந்த மாரி அஞ்சறிவு விலங்குலாம் கூட பாத்தீங்கன்னாங்க ஐயா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி ஆச்சுன்னா வாயிலே தொடாதுங்க ஐயா.
ம்.
அப்படியே வச்சிருங்க ஐயா.
ம்.
இல்லைங்களா ஐயா?
ம்.
அதுக்கப்புறம் பசி ஜ- ப- ஜீரண பசி எடுத்தாதான் புல்லே போட்டா கூட ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு அத நிறுத்திடுதுங்க ஐயா.
ம்.
அதுக்கப்புறம் பசி எடுத்தாதான் அது சாப்பிடுதுங்க ஐயா.
ம். ம்.
இல்லைங்களா ஐயா?
ம். ம்.
ம்.
இப்ப மனிதனால் மனிதனுக்கு மட்டும்தான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துற தன்மை இருக்குது. மனிதனுக்கு மட்டும்தான் முன்னேற்ற சிந்தனை இருக்கிறதுனால தான் பல்வேறு தடைகளை அவனுக்கு இயற்கை கொடுத்து அந்த பல்வேறு தடைகளை தாண்டி வர்றவன் தான் நோயற்ற வாழ்வு வாழும்.
ம். கண்டிப்பாங்க ஐயா.
அங்க மாட்டிக்கிட்டான்.
ம். மா அ மனுஷனுக்கு சா காலையில டிஃபன் சாப்ட்டுருப்பாங்க ஐயா.
அது
டிஃபன் சாப்ட்டு முடிச்சிருப்பான். அதுக்கப்புறம் மதியம் காலையில பொங்கலோ, பூரியோ ஏதோ ஒண்ணு சாப்ட்டுருப்பாங்க ஐயா. அது ஹெவியா இருக்கு. எண்ணெ பச நெறைய ஒ சாப்ட்டுட்டோம். ஒரு விருந்துல கூட சாப்ட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க ஐயா.
ம்.
அதுக்கு அடுத்தது மறுபடியும் வி- விருந்துக்கு மத்தியானம் சாப்பாடு போடுறாங்கன்னா, மறுபடியும் எல்லாரும் போய் உட்கார்றாங்க ஐயா.
ம். ம்.
சரிங்களா ஐயா? அ- அடுத்த விருந்துக்கும் போய் உட்காந்துர்றான்.
ம்.
அவன் வந்து சிந்திக்கிறதே இல்ல.
ம்.
காலையில சாப்பிட்டோமே எதுக்களிப்பா இருக்கு. அது உள்ள போய் ஜீரணம் ஆகலையே, மத்தியானம் சாப்பாட கட் பண்ணுவோன்றதே கிடையாதுங்க ஐயா.
ம்.
அடுத்ததும் விருந்துன்னா அப்போ அதுக்கும் போய் உட்கார்ந்துர்றாங்க ஐயா.
ம். ஆமா, அப்படித்தான் அப்படித்தான். அதான் மனத்தினால் ஆனவன், அவ்வளவுதான். ருசியினாலும் மனத்தினால் ஆனவன். அவனுக்கு சாவு நிர சாவு நிரந்தரமாக இருக்க வைத்திருக்கிறது. அதுதான் நீங்க காலையில பேசணும் பார்த்தீங்களா? ஆஹ் அந்த பணக்காரத்தன்மை, அந்த அனுபவிக்கிற தன்மை. ஆஹ் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் இருக்கிறாங்க, நாங்க பணக்காரனா இருக்கிறோம், நாங்க அங்கேயும் இருக்கிறோம், என் பையன் இன்ஜினியரு, என் பையன் டாக்டரு, நான் பெரிய பணக்காரன். அப்ப இந்த யோக மன்றம்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மன்றமாகவும் அஹ், கூடி கூடி கழித்து அஹ், கும்மாளம் போடுகின்ற மன்றங்களாக மாறிவிட்டன. அதுதான் விஷயமே.
இல்லைங்க ஐயா, அதுல ஒரு புகழ்ல அலைஞ்சிட்டு இருக்காங்க ஐயா. நான் வந்து இதுல பெரிய ஆளு, இந்த இந்த அமைப்புல இருக்க நான் பெரிய ஆளு, இந்த அமைப்புல நான் ஈஷால இருக்கேன், நான் வந்து பெரிய ஆளு, அதையே வீட்டுல எல்லாரும் ஃபாலோ பண்றோம்.
ம். ம். ம்.
ஆஹ் இப்ப எங்க வீட்டு ஏத்த மாதிரி ஒரு அம்மா இருக்குங்க ஐயா. ஆஹ் அந்த அம்மா ஆஹ் ஆஹ் அவங்க நாங்கெல்லாம் ரொம்ப ஈஷாலேயே இருக்கோம், நாங்க இதுல இருக்கோம்னா நாங்க ஈஷாலேயே இருக்கோம், எங்களுக்குள்ள வைப்ரேஷன்லாம் எங்களுக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படியே கற்பனையாவே வாழ்ந்துட்டாங்க ஐயா.
ம். பாவம் பாவம் பாவம். அது முட்டாள்களா இருக்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அதான் இந்த ஆணவம், அதான் அந்த முட்டாள்தன்மை, சிந்திக்கிற தன்மை. அவங்களுக்கு தமிழும் தெரியாது, சமஸ்கிருதம் தெரியாது, எழுத படிக்க தெரியாது, உச்சரிப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாத காட்டு முண்டங்கள், ஒன்றும் தெரியாத காட்டு முண்டம். ஒரு புத்தகத்தை கொடுத்தா படிக்க தெரியாது, ஒரு புத்தகத்தை அர்த்தம் சொல்லுங்க தெரியாது, ஒரு புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுங்க அதுக்கு என்ன பொருள் ஒன்றும் தெரியாது. என்ன அந்த முண்டம், அந்த மாதிரி முண்டங்களை வச்சுட்டு என்ன பண்றது? இப்படித்தான் யோகா முண்டங்கள் அப்படித்தான் மனிதனை அடிமையாக வைத்திருக்கிறது. இப்படித்தான் சுய அறிவு பயன்படுத்துறது இல்லை. ஒரு புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுங்க, படிக்க தெரியாது, உளருவாங்க, கண்டபடி உளருவாங்க. அதுதான் அவங்களுடைய அறியாமை நிலை. கேட்டால் படி, அது பூரா மனப்பாடம் தான், மதிப்பெண் கல்வி தானே, சுய சிந்தனை கல்வி கிடையாது. காரணம் வெள்ளைக்காரன் தான் காரணம். வெள்ளைக்காரனுடைய அந்த மதிப்பெண் கல்வி வந்து மனிதனை அப்படி கொண்டு போச்சு. இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. அது வந்து உதாரணத்துக்காக சொ- உதாரணத்துக்காக நிறைய இருக்காங்க.
வெள்ளக்காரன் இந்த வெள்ளைக்காரன் அப்படி செஞ்சுட்டு போயிட்டாங்க ஐயா.
ம்.
நம்ம அவ- நம்மளுடைய தலைமுறையில நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் ஏன் இப்படி இருக்கிறோம்னு சிந்திக்காம விட்டுட்டாங்க ஐயா, இல்லைங்களா ஐயா?
இந்த ஒரு இரநூறு வருஷம் அப்படித்தான்.
அதம்மா ஆ மாத்தவே இல்லை.
ம்.
அப்படியே சாப்பாடை நல்லா போட்டு வேக வச்சு நல்லா சாப்பிடுறது, நோய் வாய் வருது, எதனால வருதுன்னா சிந்திக்கல.
ம்.
அவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
அதான் காட்டு மிராண்டி. அதுதான் வெள்ளைக்காரன் வந்து உருப்படாதவன்னு நம்ம சொல்லலாம். அதனாலதான் அவ- அவனால அதனாலதான் என்ன சொல்லிட்டான்னா, அஹ் அவனுக்கு அந்த இயற்கை சட்டம் தெரியாதனால செத்து போங்கடான்ட்டான். எதுக்கு மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, மருந்தை தின்னுட்டு சாகிற, இப்படியே தின்னுட்டே இருந்து சாகுடா அப்படிங்கிறான். இந்த காரணம் இந்த தடை தான் காரணம். இந்த தடையெல்லாம் உடைச்சு வந்து தான் நம்ம மேலே வரணும். அதுக்கு அஹ், மீண்டும் நாம இந்த உலகத்தை அஹ், உலகத்தை சரி செய்வதற்கு நம்ம அறிவுரைகளும் கருத்துக்களும் பயிற்சி நூல்களும் கொடுத்து கொடுத்து தான் மேலே வரணும். இன்னும் ஆண்டுகள் பல ஆண்டுகள் ஆகும். பல ஆயிரம் பேர் வரணும் தமிழ்நாடு பூரா இதை படித்து பேசி அஹ், குறைஞ்சபட்சம் புத்தகத்தையாவது நூறு முறை படிச்சிருக்கணும். கேட்டால் இதுலேருந்து பதில் சொல்லவா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறது. பேசுங்க, பழகுங்க. புது அவன் கற்றுக்காட்டியும் பரவாயில்ல, அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல பழகினா உங்களுக்கு பயிற்சி ஆயிடும். நீங்களும் கேள்வி கேட்டு பழக்கம் இல்லை, அவனும் கேள்வி கேட்டு பழக்கம் இல்லை. உணவு பழக்கத்தில் கை வைக்கிற பொழுது அவனுக்கு மூளை வேலை செய்யும். அப்பதான் நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்ற சொல்லும் பொழுது தான் அவனுக்கு சுய சிந்தனை வேலை செய்யுது. அது வரைக்கும் வேலை செய்யாது. அவங்க அப்படியே இருந்திருந்து துடி துடித்து சாவாங்க. நீங்க தப்பிச்சு போயிடலாம், அவ்வளவுதான் விஷயம்.
மணி பத்து முப்பத்தி மூணு, பத்து முப்பத்தஞ்சுக்கு முடிச்சுக்கலாம். அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உண்மை இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அஹ், நிறைய பேர் இந்த மாதிரி ஆஹ், யோகியின் சுயசரிதைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. யோகியின் சுயசரிதை. அதில் கூட உண்ணாமல் வாழும் பெண்களை பற்றி ஆஹ், யோகானந்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த கிரியா யோகம்னு சொல்லுவாங்க. ஆஹ், அதை அதை அவர் கற்றுக்கிட்டு வெளிநாடெல்லாம் இப்போ போறாரு. கிரியா யோகம் அது ஒரு வகையான யோக முறை. அதில் கூட ஆஹ், தெரசா நியூமான் அப்படிங்கிற ஒரு பெண்ணு, ஜெர்மனி சேர்ந்த பெண். அந்த அம்மா இந்த மாதிரி பழக்க உணவு பழக்கத்தை நிறுத்திட்டாங்க. ஆஹ் நிறுத்தினோடனே அந்த அம்மாவுக்கு அதிசயம் எல்லாம் அந்த வேதியியல் மாற்றம் ஏற்பட்டோன்னே அதுக்கு தெரியாத மொழியெல்லாம் பேச ஆரம்பிக்குது அந்த குறிப்பிட்ட நாடுக்கு. அது இயேசுநா இயேசுநாதரை நினைச்சதுன்னா அந்த இயேசுநாதர் பேசிய மொழியில அந்த அம்மா பேசுது. ஜெர்மனிக்கும் ஆஹ், இந்த ஹீப்ரு மொழி எபிரேய மொழிக்குள்ள சம்பந்தம் கிடையாது. ஆனால் அந்த அந்த பெண்ணுக்கு அந்த வேதியியல் மாற்றம் நிகழ்கின்ற பொழுது அன்னைக்கு மட்டும் சம்பந்தமில்லாத மொழியெல்லாம் பேசுது. அதான் வேதியியல் மாற்றம். நாம் சித்தர்களுடைய முறையை பின்பற்றுகிறோம். இப்ப நாம் என்ன பண்றோம்னா, இப்ப நாம் எப்படி அவங்கெல்லாம் குருட்டடியா அவங்க மாறுறாங்க, நாம் என்ன பண்றோம்? நாம் சித்தர்களின் முறையை பின்பற்றுகிறோம். ஆதிசங்கரர் அஹ், இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஆதிசங்கரர் பார்த்து இந்த நரசிம்ம மூர்த்தின்னு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரு. அப்புறம் சித்தர்கள், கொல்லிமலை சித்தர்கள் வந்து கொல்லிப்பாவின்னு ஒரு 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 ஸ்பிரிட்டு, கொல்லிப்பாவிங்கிற ஒரு தெய்வத்தை வந்து ஒரு முன்னிலைப்படுத்துகிறது. அது முன்னிலைப்படுத்துகிறது. இந்த மாதிரி எல்லாரும் அஹ், முன்னிலைப்படுத்துவாங்க. தனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொல்லி முன்னிலைப்படுத்தி அவங்க முன்னாடி சில வேலைகளை செய்யறது. இதெல்லாம் வந்து இந்த ப- படம் வச்சுக்கிற கும்பிடுறது, அப்புறம் உருவத்தை வச்சு கும்பிடுறது, பொம்மை வச்சு கும்பிடுறது, இதெல்லாம் ஒவ்வொரு சித்தர்களும் அது பண்ணியிருக்காங்க, அந்த கூர்மைப்படுத்துவதற்காக. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சாத்தான் மனிதர்களின் எண்ணத்தில் வாழ்கிறான். நான் என் ஆயிரக்கணக்கான வாசகர்களின் நல்ல எண்ணத்தை சாத்தானுக்கு எதிராக கேடயமாக பயன்படுத்துகிறேன். அதனால தான் உங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கறது. அப்ப இந்த உணவு திருடு சாத்தான் மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்க பேசி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க. அவங்க இந்த தீய எண்ணத்துல வாழ்றாங்க, நீங்க எல் நீங்க நல்ல எண்ணத்துல வாழ்றதுக்கு முயற்சி பண்றீங்க, அவ்வளவுதான். அஹ் வெங்கடேசன் கண்டுபிடித்த இந்த மாதிரி இயந்திரங்கள் வருகின்ற பொழுது நல்ல நல்ல சூழல் உருவாகும். வெங்கடேசன் கண்டுபிடிச்சி இதை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பல இடத்துல வந்து தான் கண்டுபிடிச்ச கருவிகள் வந்து விண்வெளிக்கு பயன்படும். இப்ப தீய சக்தி இருக்கிறனால தான் எல்லா எரிபொருளும் கடுமையா மனிதனுக்கு தானே ஒரு எரிபொருளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு மனிதன் தனக்குத்தானே மின்சாரம் உற்பத்தி பண்றது. மின்சாரம் தான் உலகத்தினுடைய அடிப்படை நாதமே, மின்சாரம் தான். விண்வெளியே மின்சாரத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. மொத்த விண்வெளியும் சரி எல்லாமே மின்சாரம் தான், எலக்ட்ரிக்கல் தான், எலக்ட்ரான் தான். அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ற கருவி வந்ததுன்னா எல்லாரும் சிந்திப்பாங்க. மறுபடியும் நம்ம பன்னெண்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
நான்.